ஆய் வாடா அண்ணே.
டாய் தங்கராசு, என் தங்கச்சியை பாத்தியா?
ரொம்ப கத்தாத, உனக்கு பிரஷரு. நான் பார்க்கல, பார்க்கலையா?
ஏய் ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கல?
பார்த்தனே, பார்க்கல,
ஏன் பார்த்த? ஏன் பார்த்த? ஏன் பார்த்த?
பார்த்த பார்த்த பார்க்கலனே.
ஏன் பார்த்த? ஏன் பார்த்த? ஏன் ஆறா பின்னாடி? டேய், ஏன் பார்த்த? ஏன்டா பார்க்கல?
அண்ணே எனக்கு இன்னைக்கு நேரங்காலம் எனக்கு சரியில்லைன்னு பார்க்கலண்ணே.
ஏன் பார்க்கல? ஏன் நீ பார்த்த? அப்புறம் ஏன் பார்க்கல?
இவர் பார்த்தாருண்ணே, இவர் பார்த்தாருண்ணே.
பார்க்கல ஏங்க பாத்தீங்களாங்க? என் தங்கச்சியை பாத்தீங்களா? ஏட்டிக்கு வந்து கழுத்து ஒரு சொருவு. என் தங்கச்சியை பாத்தியாலே? இது
சத்தியமே எங்க பொண்டாட்டிய பாக்குறதுக்கு நேரம் இல்லை. 100 நாள் வேலைக்கு போயிடுறேன் நான் போகும்போது.
சரி, யார் தொட்டுக்கற? அங்கேயாரு நான் சொரிய புடிண்டி. அப்புறம் ஏலே என்ன ஒரு ஊருன்ற என் தங்கச்சியை பாத்தியா இல்லையாடா?
இந்த அவரை கேளு, அவரை கேளு, அவரை கேளு.
பாக்கலையா? எங்கடா போன? டேய் சுங்கியா, ஏய் கொன்னு நீ கொன்னு கொன்னு.
இவனுக்கு தொண்டையா இல்ல?
தங்கச்சிய பாத்தியா?
ஏண்டா நீ பாத்தியா?
நான் பார்க்கலையே.
கனவுல பாத்திருப்பியா? எங்கடா போன?
அண்ணே சுனில் குமார் அண்ணே, சுனில் குமார் அண்ணே, சுனில் குமார் அண்ணே.
தங்கச்சிய பாத்தியா?
பேசாம நீ பாத்தியா இல்லடா?
நான் பார்க்கல, தூங்கிட்டேன்.
ஏன் பாக்கல? ஏன்டா பாக்கல?
அது தூங்கிட்டுமா?
தூங்கலாமாடா? தூங்கலாமா? தூங்கலாமாடா?
சொருகிறாத, சொருகிறாத, சொருகிறாத.
ஏய்
யாருக்கு
பெரிய ஆயுதமா? பாக்கத்தது பெரிய ஆயுதம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
இது முனையா இருக்கும்,
கடுகு சின்னதுதான், ஆனா காரம் குறையுமா?
குறையம்மா.
அப்படிதான் நானு.
இவர் குத்தி கிழிச்சிருவாரு.
ஏய்
டேய் மெதுவானே.
எங்கடா தங்கச்சி? எங்கடா தங்கச்சி? பாத்தியா? ஏன்டா பாக்கல? ஏன்டா ஏன்டா பாக்கல?
என்ன ரெண்டு கத்தி சரியா இருக்குதா?
என்னடா அது?
கத்தி கத்தி சரியா இருக்கு.
பெரியவனே, என்ன அது? வாடா மோதி பார்க்கலாமா?
டேய் நீ ஆட்டாதடா.
டேய் நீ சண்டைக்கு வாடா. வாடா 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 பார்க்கலாம். வா பாப்பா வா.
டேய் உள்ள விட்டு கிள்றா.
வாடா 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 பார்க்கலாம். வாடா வாடா பார்க்கலாம். டேய் நீ வாடா பார்க்கலாம்.
பாரு, சாந்தி வர்றேன் பாரு.
ஏய் சரத்துறாது. டேய் என்ன?
எப்படிடா கரெக்டா சொல்ற?
டேய் சொறி போட்டுட்டாங்க அவனை.
மைனூட்டு
நானு மயம் விட்டேன். டேய்
தங்கச்சிய பாத்தியா?
நீ பாத்தியா? நீ பாத்தியா பாக்கலையா? தங்கச்சியை காணோம்.
நானா?
டேய் சத்தம் கேக்குது உள்ளுக்குள்ள ஏதோ.
ஏய் உள்ள போய் பாரு பாரு.
அங்காண்டா இருக்கணும்.
நான் இப்படி வரேன், நீ இப்படி முடியா?
நீ இப்படி வா, அப்படி வா. கத்திய அருவா கீழே போடுறா. ஏய் போடுற அருவா கீழே.
டேய் இன்னைக்கு உங்களுக்கு வசதிடா, சரியான வசதி. பாலம் பாரு முன்னாடி தொங்கு மூணு சல சல சத்தம் கேக்கு.
டேப்பா செத்த நீ ஓத துருத்தி முட்டு உட்காரு.
எலும்பு குடு. வாயா வாயா வான்றல்ல, வாயாங்க.
நல்லா ஜூம் பண்ணி எடு.
என்ன
மாங்காய் வேணுமா? பிடிக்கலாமா?
கழுத்தை சீவி புடுவேன்.
விடு விடு.
வாடா வாடா
அட போடா போடா போடா. நீ என்னத்த பிடிக்கிறாங்களோ? அட பிடுறா பிடுறா பிடுறா. டேய் தூக்காதடா தூக்காதடா தூக்காதடா. சீனி என்னதுடா உங்க அப்பா? அட பிடுறா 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 பிடுறா. அட பிடுறா பிடுறா. என்னடா 4-5 பேர் அலையிறீங்க?
வாடா. ஏண்டா
ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
டேய், தங்கச்சி ஒரு ஆளு, அந்த கள்ள பையன் ஒரு ஆள் நிக்கிறான்டா.
நீ இப்படி வா.
இன்னைக்கு அந்த களவாணி திருட்டு பையல வரக்காத நீ ஒடிக்கிற.
சீன் அன்னைக்கு ஒரு
போச்சா கண்ணு போச்சா? ஐயோ கிரகத்தை பாரு. அட வாடா, உன்னைய பாம்பு.
அட வாடா வந்து தொலைடா.
நான் வரமாட்டேன், போங்கடா.
நீ போகாதடா தம்பி, நீ என்கிட்ட
நான் போக மாட்டேன். அட பெரியவனே, டேய். அட வாடா.
டேய், நீ உள்ள போடா, நீ உள்ள போடா.
நான் உள்ள போத எனக்கு
டேய், ஆளை பிடிக்கணும்டா.
ஆபத்தே கல்ல ஒழிச்சு வாங்கி சும்மா தங்கரம் சேரிச்சு வர்ற மாதிரி.
அட ஆளை பிடிக்கணுமா இல்லையாடா?
அட பெரியவனே,
நாங்க ஓ ஓட்டு கத்துறேன். என்னமோ தெரியல, இன்னைக்கு கையில அடிக்கிறாங்க.
டேய், இப்படி வேணா அப்படி போக வேணாம், ஸ்ட்ரைட்டா போறோம். அது அங்கதான்டா இருப்பேன்.
நான் இரு, எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிக்கிறேன். கண்ணுக்குள்ள வர்றாங்க.
டேய் இருடா,
இரு, நான் பண்ணிக்கிறேன்.
நீ முதல்ல சேஃப்டி பண்ணாத, இத பண்ணாத.
ஆனா சுனில்குமார் அண்ணன் எங்க வேட்டி எடுத்தாரு தெரியல, அருமையான வேட்டி. பொறுமையா கட்டினேன், நல்லா இழுத்து பிடிச்சு கட்டு, வரைஞ்சு கட்டினேன்.
அம்மா, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்கம்மா.
அவுத்து விட்டுருவாங்க, அவுத்து விட்டுருவாங்க.
ஆனா இரியா ஓட்ட சும்மா.
இங்க பேசுறேன்.
ஏய் டேய், சரிடா, தங்கச்சியை பார்க்கணும். எப்ப நெஞ்சு தயிர் இருந்தாவே தங்கச்சியை கூட்டி போயிருப்பேன்.
இன்னைக்கு
வாடா போவோம். டேய் இன்னைக்காவது காலை உள்ள விடுறா.
ஓய்
டே
இவன் விடு நல்லா.
எவனுக்கு என்னடா ஆசையோ
எப்படியோ இன்னைக்கு என்னை கொல்றதுக்கு பிளான் போட்டாங்க ஆல்ரெடி.
இல்லையா, நீ கரெக்டா விடு பாவம் அண்ணன்.
நான் தலை கிறக வர்றேன்.
வாடா, விடுறா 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 விடுறா. நீ மாட்டினடி.
இன்னைக்கு சங்குதான் உனக்கு போ.
வாடா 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 வாடா.
போடா டேய்.
யாரோ உள்ள இருக்காங்க, வாடா போவோம். ஏன்டா தனியா விடுற
அட தலைய உள்ள விடுற.
அவங்க ஆம்பளனோட பார்க்க மாட்டாங்க.
பெருமனே? நான் செத்து போயிட்டேன், நீ ஏன்டா பண்ணுவ தம்பிக்கு?
கோழி எடுத்துட்டு வருவேன்.
செத்து போயிட்டா கோழி எடுத்துட்டு வருவேன்.
அப்புறம் என்னடா செய்ய முடியும்?
செத்து போனா கோழியெல்லாம் கிடையாது. அதான் கல்யாணம் ஆகி 2 புள்ள இருக்குது.
இல்றா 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 இல்றா. அட புடுறா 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 புடுறா. மாடா இல்றா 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 இல்றா. வந்துடுறா வந்துடுறா வந்துடுறா. அட வந்துடுறா வந்துடுறா. கிழிச்சு விடுறா, கிழிச்சு விட்டாங்க. அங்கிட்டு பகுதி இங்கிட்டு பகுதி. இன்னைக்கு அவ்வளவுதான்.
ஐயோ
ஏய், காலையில ஆஸ்பத்திரி போக முடியாது. 108க்கு இப்பவே போன் போட்டுரு.
நடக்கும் காலையில.
ஏண்டா உன்னை நம்பி நான் கால் மசுர விட்டா நீ இப்படியே பண்ணுவியா? அவங்க நினைக்க ரெண்டு காலையே புடிச்சிருப்பாங்க எப்படி?
அப்புறம் காலையில ஆளுக்கு ஒரு சப்ப கோழி சப்ப மாதிரி கொண்டு வந்து
போடா சுங்க. டேய், நம்ம கால் என்ன மசுருக்கு போடா.
இப்ப தலைய விடுற, தலைய விடுமா, சரி விடுறா.
இல்ல அவன் கரெக்டா தலை விடுவேன்.
இப்போ உனக்கு ஒரு நினைப்பு வந்திருக்குமே.
என்ன விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும். போடா விடுறா உள்ள தலைய உள்ள விடுறா.
என்ன ஏற்கனவே வெளுத்து இருக்காங்க காலையில.
ஸ்ட்ரைட்டா போயிருவோமா?
இல்ல இல்ல, நீ உள்ள விடு தலைய, நீ விடு.
அட தலைய விடுறா.
இல்ல இல்ல, இவனுக்கு உடம்பு எப்படி புழு புழுன்னு இருக்கு.
சரி தள்ளு.
ஸ்ட்ரைட்டா போடா, போயிடலாமா?
ம்,
வாடா வா
மாடா மாப்பிள்ள
வாடா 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 வாடா.
பிடிச்சிட்டாயா பிடிச்சிட்டாயா. சரியான ஆடுறேன் உங்க அப்பா சின்னுள்ளி குமார். என்ன டான்ஸ் ஆடுறேன்
நீ என்ன பண்ற?
கோபத்துல
கபடி ஆடுறியா? கபடி என்ன செத்து
யாரு
அவன் நான் செத்துருப்பேன்டா.
ஏன்டா உங்க கையில பாம்பு இருக்குது இன்னைக்கு நோத்து?
ஆறாயிரு தங்கச்சி ஏன்டா டேய்?
பாடுறா.
அவன் நெஞ்சு தைரியம், அவன் நெஞ்சு வீக்கம்.
அப்புறம்
அவன் எப்படி சொல்றேன் பாத்தியா?
அவன் நெஞ்சு வைக்க நீ சொல்லாத.
நீ சொல்லாதடா.
என்ன களவாணி திருட்டு பயல யாரான்னு கேக்குற? யார்
தம்பி ஜிம்முக்கு போயிட்டு வந்திருப்பான் இருக்கு. சிறப்பா செய்யற ஐயா.
நீ யாருடா? அங்க தொடாத.
என்ன தங்கச்சி போச்சா? தங்கச்சி புருஷனா? ஏய் ஏண்டா ஓ சாதி என்ன, எங்க சாதி என்ன, ஏன் ஓ கோத்திரம் என்ன?
ம் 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 அது தெரியும் எல்லாத்துக்கும்.
முகரை பார் முகரைய.
ம்
ஏய் உன் நெஞ்சு வீக்கம் உனக்கு. ஏண்டி மாப்பிள, ஏண்டி மாப்பிள, உன் நெஞ்சு தைரியமா?
ஏன்றா
பிறந்தது ரெண்டா ஞாபகம் யாரு பிள்ளை பக்கம் ஆறா கூட்டி போறது? டேய், நீயா?
நான் கூட்டி போறதுக்கு எங்கடா உடைய போத்து கத்துறீங்க?
ஊப போனா வரியா?
அப்ப போங்கடா, அப்ப இங்கடா இருக்கீங்க.
போடா, சுங்கியா. போடா.
கை வேற அவனுக்கு வலிக்கும் பாவம்.
ஏய், என்னடா மச்சே வாங்கி வச்சாரு. போடா. நீ என்ன பண்ற?
கோவக்காரங்களா?
நீ என்ன பண்ற?
இல்ல வெட்டுறா.
உன்னையெல்லாம்
டேய் அவன் அருவாளை தூக்க முடியாதா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஒத்த கையில பிடுறா, ஒத்த கையில பிடுறா பாக்கலாம்.
ஐயோ புறா புறா புறா.
நேர கீழே நிமித்தி விடுறா பாக்கலாம், எவ்வளவு இருக்கும். என்னடா அருவா தண்ணி ஓட இல்லை அவன்.
வாடா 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 சண்டைக்கு வாடா. ஏய், இந்த ஆம்பளை வாடா பார்க்கலாம்.
அப்புறம்
சரியான ஆம்பளை தானே.
ஒரு நாளைக்கு எந்திரிச்சு வெளுத்தியாடா.
டேய், நீ வாடா பார்க்கலாம் சுங்க. நீ வா பார்க்கலாம். ஏய், நீ வாடா பார்க்கலாம். என்ன ஆள் வராது?
உன்னோட பெருசான பார்த்தவங்க எங்க வாடா.
ஏய், நீ வாடா பார்க்கலாம். நீ வா பார்க்கலாம். ஏய், என்னடா பேச்சு?
போட்டாயா போட்டாயா சுனில்குமார், அறுத்துட்டாயா அறுத்துட்டாயா. எங்கடா நீங்க ரெண்டு பக்கம் தீட்டுறாங்கய்யா.
நான் இருக்கிறேன்ல.
கொஞ்சம் எட்டு நின்று அறு, இல்லாட்டி மாட்டினேன்.
டேய், வெட்டியாச்சுடா.
டேய்
வெட்டியாச்சு, செத்து போயிட்டியா?
செத்து போயிட்டியாமே. ஏழு
ம்
டேய், 7 2 வச்சுக்கோ.
7 2.
ஆமா, 6 4. ஏக்கா பேசாம இருக்கா? எடுத்து வர பாரு.
அக்களை துக்க மக்கள்
கோபக்காரன் கோபக்காரன்
அவன் எம்புட்டு நெஞ்சு தைரியம். அவ சாதி என்ன, எங்க சாதி என்ன? எங்க புள்ளைய அவன் கூட்டி போலாமா?
ஏ பாடி அரை உயிர்றான்.
டேய்,
2 3
போடுறா.
என்னடா 3,
தயவுசெய்து நடுவு மட்டும் வெட்டாதடா. சரி வெட்டுற.
4 5 6 அப்படின்னு பாடிக்க.
டேய் 5.
ஏழாவது வெட்டு. அதற்கு போய் தான் தங்கச்சி கூட்டி போனேன்.
தங்கச்சி எதுக்கு ஆசைப்பட்டா?
எதுக்கு ஆசைப்பட்ட?
எதுக்கு ஆசைப்பட்டா?
எதுக்கு?
போச்சே.
நீ அர்றா, அறுத்துறா அறுத்துறா.
எதுக்கு ஆசைப்பட்டா?
நீ நம்ம போடுற அறுத்துறா, பிடிச்சர்றா, அறுக்குறாயா, அருமையா இருக்கிறாயா.
தேவையானது தங்கராசு ரத்த கொதிப்பு இருக்குல்ல, அதை சாப்பிடு.
வாங்க எனக்கு ஆமா ஆமா கொண்டாடாங்க அப்பா சுனில்குமார்.
அம்மா யாரும் சிரிக்காதீங்க.
ஏய் வாடா வாடா வா, விடிஞ்சு வச்சு வா. ரெண்டா 100 நாளைக்கு போகணும், வாடா. அட நீங்க ஏய், நான் கஷ்டப்பட்டு எங்க போய் எதுக்கு தூக்குடா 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 தூக்குடா.
டேய் மெதுவாடா, கீழே விழுந்துடாதங்க அப்பா. தாங்கி பிடிக்கிறாயா. அடம் கொப்பா, அவனை பிடிக்க 4 பேர் வேணுமே.
டேய், ஏடா என் பொணங்கதான் கிடக்குற?
பணம் தாண்டா அது.
பணம் கணக்குத்தான் செய்யும்.
புர்ரா புர்ரா புர்ரா.
அவ்வளவுதான்டா என்னால தூக்க முடியல.
பட்டுருச்சா? நான் பட்ட இன்பம் உனக்கு பட்டுருச்சா?
டேய் அங்கனால உட்காந்துடாதாங்க அப்பா.
டேய் செத்துட்டேன், வெட்டியாச்சு.
ஓய் செத்துட்டியா? நீ எப்ப சாக?
நீ சாகும் போதே நான் சாவேன். டேய் இவனுக்கு இங்கேயே சமாதி கட்டுறோம்டா.
இங்கேயா?
ஆமா ஆமா, இங்க இப்ப இங்க இந்த நிமிஷமே.
இந்த ஊர்லயா? இந்த நிமிஷமே
எங்கடா வேட்டி எங்கடா?
என்ன இவ்வளவு கோவம் வருது? என்ன சோறு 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 தினியானே?
யோ சுமாரியா தங்க இல்ல பீதுன்னு முகரை பாரு நல்லா.
சீ சீ, கோவம் அதான் அதிகமா வருது.
வாய் வக்கால ஒலி. ஏ ஐயா, ஒரு தங்கச்சி கிட்ட சும்மா இருப்பீங்கன்னு
நான்லாம் அப்பளே வெட்டிருப்பேன், முதவே வெட்டு.
அப்பவே விட்டுருப்பியா? நீ மானம் கட்ட பைய தானே?
நீ ரோசம் கட்ட
கொண்டா பெரியவனே, நீ மானஸ்தே, நீ கணக்கான வேண்டாம். தூக்கி மேல போடுற மாப்பிள்ளை வேட்டிய.
போட்டாயா? சொன்னது சொன்ன மாதிரி செய்வேன்.
ஐயோ செத்த பேசாம எரிச்சு வர்ற மாதிரி என்னடா பண்ண நீ இப்ப?
மேல உடச்சோட போட்டேன்.
இங்க பக்கத்துல வா.
கட்டிப்பிடுறா கட்டிப்பிடுறா.
முகரை பாரு, முகரை
இந்த நாடகத்துக்கு வந்து மூட்டை வச்சு தின்றுப்பேன்.
நக்கு. எர்ரா முதல்ல, எர்ரா தூக்கி போனத்து மேல போடு.
நான்லாம் ஒரு ரூபா இருந்த நெத்தியில
யோ சுமாரியா விட்டா ஒரே போச்சுவீங்க உங்களுக்கு நீங்க. ஏண்டா இங்க நான் போனோமா அவன் போனோமாடா? யாரா போனோம்?
நீ தான் போடாம தெரிஞ்சிச்சு, அதான் அங்க போட்டுரும். எங்க ஊர்ல செத்து போட அப்படிதான் உருமா கட்டுவாங்க.
ஆமா ஆமா. இவர் நமக்கு
ஓய் நான் காலை போடுறேன், நீ தலைய போடு.
டேய் நான் தலைய மூடுவேன், நீ காலை மூடு. தலடா.
தலைய போட்டியா? என்ன இப்ப நேற்று
இல்லை, அவன் திண்டுக்கல்ல ஆஸ்பத்திரியில் 1.5 வருஷம் வேலை பார்த்தல, கிளீனாக்கு எல்லாம் வேலை பார்ப்பான்.
ஜிஹெச்லையா?
பாரு பாரு எப்படி வேலை பார்க்குறேன் பாரு.
நல்லா நல்லா உள்ள சொறி விடும். ஏறா மாலைய அங்க வர்ற.
ஏ போறா மாலைய.
ஐயோ
ஏய் அந்த குர்ரா பெரியவனே, வேட்டி போட்டு மாலைய போடுறா. போறா மாலைய தூக்கி.
போடுறேன் கொப்ப செத்து போயிட்டேண்ணா.
இல்ல எல்லாம் முடிவோடு தான் இருக்காங்க, என்ன செய்ய கொண்டுருவாங்க. என்ன பண்ண?
கரெக்டுமா. நீ என்ன சொன்ன?
என்ன கரெக்டுமா? என்ன கரெக்டுமா?
அது எங்களுக்குள்ள
வாய் மசர பாரு, வாய் மசர.
கத்தாத. லோ பிரஷரா
உனக்கு எனக்கு
ஹை பிரஷர்
ஹை பிரஷர்?
உனக்கு தான் டோய். டேய் ரெண்டுமா.
ஏமா கோச்சிட்டு போற? அது முடிஞ்சா என்ன முடியாட்ட என்ன என்ன கேட்காம போகுது.
ஏய் இருடா இருடா. தங்கச்சி சார்பாக வெள்ளச்சாமி. டேய் டேய் பெரியவனே, அவன் வந்து எத்தனை நம்ம 7 பேரு.
7 பேர்
நம்ம 7 பேர் சார்பாக வெள்ளச்சாமி நெஞ்சில மாலை.
போடு போட்டுரு.
அதெல்லாம் கிளீனா போடுவாயா? போட்டாயா நெஞ்சில.
ஏமா நீங்கள வீட்டுக்கு போறதுக்கு நினைப்பே இல்லையா?
டேய் போதாங்க, நானே முடியல பேசாம உட்கா, தயவு செஞ்சு உட்காருக்கா, அப்படியே செத்தோட உட்காருக்கா. அவன் கிடைக்க அவன் பேச்ச கேட்காத. இப்ப தங்கச்சி வெள்ளையம்மா சார்பாக ஆனா ரெண்டா போச்சு.
அந்த இடத்துக்கு போனா ரெண்டா.
எக்கோ எக்கா பாய் அக்கா எந்தக்கா எக்கா ஒண்ணு எந்தக்கா? அட எங்க வர?
வீட்டுல புருஷன் விட மாட்டா. ஏன் புருஷன் என்ன? சரி போ போ, நீ போ. அங்க மொன்ன பாம்பு கிடக்கு ரோட்ல நடந்து போகும்போது போ.
அவங்க போனா இப்ப போனா தெரியும் மண்ண பாம்பு கிடக்கிறது.
டே உன் தங்கச்சி வெள்ளையம்மா சார்பாக வெள்ளச்சாமி குஞ்சுலம்மா
போட்டுவிடு, பெருமனை சுத்தி விடும்.
போடுறா போடுறா, கரெக்டா போடுறா ஐயா.
புதி
இந்த இடத்துல மட்டும் கரெக்டா போடுவேன் பாரு.
டேய் வெட்டியாச்சு, கொன்னாச்சு, லட்சாதிபதி கோடீஸ்வரன் சோத்துக்கு
போய் கோடீஸ்வரர் சுப்பிரமணிய வீட்டுக்கு போவோம்.
ஒரு ரூபா காசு கேள்ற.
அம்மா 1 ரூபா 50 100 இருந்தா கொடுங்க செல்லும். நெத்தி காசு நாங்க லட்சாதிபதி. நம்ம அந்த 50 ரூபாயை முன்னாடி காட்டிக்கிட்டே இருக்கோம்.
டேய் நம்ம லட்சாதிபதி நம்ம கோடீஸ்வரன் சோத்துக்கு அண்ணே ஒரு ரூபா, அண்ணே ஒரு ரூபா ஆச்சு காசு விடுங்கண்ணே.
அவர் சுப்ப மாட்டாங்க. சுப்பிரமணிய வீட்டுக்கு போவோம்.
கொண்டக்கா நல்லா இருப்பாக்கா.
என்ன பெத்தா என் குலத்தை தலைவிடா
காலேஜ் அம்மா
நாகேஸ்வரியா? ஏக்கா என்ன பெத்த மகராசிவா, நாங்க என்ன பணம் இல்லாம இருக்கோம்? என்ன டேய் நம்ம என்ன காசு இல்லாம இருக்கோம்? நம்ம லட்சாதிபதியா, நம்ம கோடீஸ்வரன். நாங்க பண்ணது கொலை, நாங்க பண்ணது அயோக்கியத்தனம்.
கொலை
நீ காசா தர்ற, இப்ப போலீஸ் உங்க ஊருக்கு வரும்.
பெரிய பித்தலாட்டம். ஆமா ஆமா.
யாரு பணத்துக்கு காசு கொடுத்ததுன்னா நான் அந்த அக்கா கை காமிச்சு நாங்க வாட்டுக்கு ஓடிடுவோம். நீ போலீஸ் வரைக்கும் வரப்போகுது. அதனால
பட்டாம்பூச்செடி ஐயோ குண்டி போச்செடி.
நீ சனிக்கிழமை சனி போனா என்ன பண்ண கேட்க பக்கத்துல படுத்துக்க.
தொலைப்பணம். ஐயோ நான் சித்த போயிட்டேன்.
குஞ்சு இருக்கா இல்லையடா?
அது இல்லாம பெரிய பிரச்சனையா இருக்குது. அதெல்லாம் இல்லம்மா.
சரிடா, ஒண்ணு மொத்தமா சேர்த்து ஏழு குஞ்சு மொத்தமா கட்டுறா.
அப்ப முதல்ல ஓன் குஞ்ச கூட நான் கட்டிடுறேன்.
ஏய் மொத்தமும் சேர்த்து கட்டுறா. கட்டியாச்சா? கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
தங்கச்சி கூப்பிடுறப்ப.
வெள்ளையம்மா
நீ என்ன டான்ஸ் ஆடுறியா?
தங்கச்சியை கூப்பிட்டேன்.
தங்கச்சி வந்தா கோவமா பேசுற.
சார் வீட்டுக்கா? இங்க தானே? எங்க போனாலும் நீ திருந்த மாட்டேன்.
இங்க பாரு, தங்கச்சி இருந்தா கோவமா பேசுற.
சரி,
அட்டினா ஒரு அடி சோனியா காட்டி விடுற.
இப்ப பாரு, இது இருக்கிற போலாமா?
எவ்வளவு நெஞ்சு தைரியம். நம்ம அண்ணங்க இருக்கும் போது அப்படி போகலாமா? போகலாமாடா? கூப்பிட தங்கச்சி கூப்பிடுறா.
போலாமா? தங்கச்சி
அண்ணே அண்ணே,
எங்க சாமி போன?
வெள்ளச்சாமி கூட, வெள்ளச்சாமி கூட, வெள்ளச்சாமி கூட.
முன்னெல்லாம் எங்க போன? வெள்ளச்சாமி கூடவா?
ம்
போன் நம்பர் கொடுத்துருந்தா நான் அனுப்பிச்சுட்டு இருப்பேன்ல.
அண்ணே, நீலாம் ஒரு அண்ணனா இந்த பொழப்புக்கு?
சிரிக்காதீங்க. இப்ப சிரிச்சின்னா அப்புறம் நான் ஏதாச்சும் காமெடி பேசுறேன், ராஜப்பட்ட அப்புறமா திட்டுவாரு.
அண்ணே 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 அண்ணே, வெள்ளச்சாமி என் கூட எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க.
ஆமா, இது பாத்தியா? உன் கூட சேர்த்து தானே வைக்கணும். இங்க பாரு,
ஐயோ, வெள்ளச்சாமியை கொட்டி கொண்டுட்டீங்களா?
வெட்டி கொண்டாச்சு.
அண்ணே அண்ணே,
கொல்லி வச்சுட்டு அரண்மனை வந்து சேர்றேன். சத்தம் இல்லாம வரணும். கொல்லி வச்சுட்டு வர்றேன். அனந்தம் எல்லாரும் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கோம் நம்ம செய்தியில. சரியா வந்து சேர்றேன்.
ஐயோ
சத்தம் வந்துச்சு மறுபடியும் வருவேன்.
சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் சொன்னீங்களே சுவாமி. அண்ணன்
அவர் சாமி உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க என்ன பிசாதா?
அண்ணன் அண்ணன் 100 வருஷம் இப்படி அநியாயம் அண்ணன்.
வாய மூடுமா, வாய மூடு.
அண்ணன் எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, பேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, ஒருவரை ஒருவர் விட்டு பிரியக்கூடாது என்று சொன்னீர்களே சுவாமி, இப்பொழுது என்னை மட்டும் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் என்ன செய்வேன் சுவாமி? கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, நீங்கள் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் உயிர் வாழ்வேன் என்று நினைத்தீர்களா சுவாமி? ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி. காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எங்கள் கோலம் வர வேண்டாமடி, எங்கள் கோலம் வர வேண்டாமடி. அடுக்கும் மாளிகையில் சிறைக்கையின் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதான் என்று செய்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இப்பொழுது தங்களுடனே நானும் உடன்கட்டை இருக்கிறேன் சுவாமி. தங்களுடனே நானும் உடன்கட்டை இருக்கிறேன் சுவாமி.
அப்படியே கோயிலன் இருவரும் விருந்து சொல்லுங்கள் என்று மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளைச்சாமி மாட்டுப்படுத்தி விட்டார். வெள்ளை மலை உடன்கட்டை ஏறிவிட்டாள். இவர்களை இப்படியே விட்டு வைத்தால் பூலோகத்திலே பேயாகவும் பிசாசாக வளைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகினாலே இருவரையும் தெய்வமாக ஆக்க வேண்டும். அடே உடுக்கடி பூசாரி,
ஏய்
மதுரை கடை உனக்கு சந்தானமா சந்தானமா மாடு கட்டானடா மணி கொழுந்தா.
சந்தானமா சந்தானமா இப்படி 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 இப்படி.
ஐயனே, வாழ வேண்டும் என்று ஆசோடு ஆடி வந்த எங்களை இருவரையும் வாழவராம் அழைத்து விட்டார்கள் சாமி. சாமி, இருவரையும் இருக்கும் என்று வாராமல் பெட்டி இழுத்து விட்டார்கள் சாமி. உடலிலிருந்து உயிரை இழந்தவர் அவசரமாக அழுகும் எங்களுக்கு என்று நீதி வேண்டும் சாமி.
வெள்ளச்சாமி, நீங்களும் கன்னிகழியாமலே சின்ன சின்ன வயதிலே மாண்டு வந்து விட்டீர்கள்.
சாமி
உங்களுடைய பேர் புகழ் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் என்னுடைய ஆலயத்தை விட்டு காலையில் 6 மணிக்கு செல்லலாம்.
ஐயனே,
எந்த குடும்பத்தில் கஷ்டப்படுகிறார்களோ அந்த குடும்பத்தை தொட்டு விளையாடலாம். எந்த குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தை தொட்டு விளையாடலாம். எந்த குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தை தொட்டு விளையாடலாம். அந்த குடும்பத்தை விட்டு விலகி வரும் பொழுது உங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்டு அவர் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து விட்டு வர வேண்டும்.
அகட்டம் ஐயனே,
நீங்கள் என்ன வரம் கொடுத்து வந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய வரத்தை பக்கத்துணையாக இருந்து பலிக்க செய்வேன்.
அப்படி அகட்டம் ஐயனே,
இந்த பூ உலகம் உள்ளவரை, இந்த கலியுகம் உள்ளவரை உங்களுடைய பேருமுகளும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்க வெள்ளச்சாமி.
அகட்டம் ஐயனே, அப்படி அகட்டம் ஐயனே,
ஆகட்டும், மாலை 6 மணி ஆனால் என்னுடைய பாதத்தில் வந்து சேர்ந்து விட வேண்டும்.
அப்படி அகட்ட சாமி. பொழுது மறிய சென்று பொழுது மறிய தங்களுடைய இடது கால் படுகிறது இருவரும் கட்டுப்படுகிற ஐயா. அருமை சக்தி ஐயா.
ஆகட்டும். இதுவரையிலும் இந்நாடகத்தை கண்டு ரசித்த நாடகங்கள் அரசியல் பொதுமக்களும் ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியாளர்களும் பாண்டிமுனி அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்கள் சத்தியம் பெற்று எந்த முகமானால் நகமுகமாக பல்லாண்டு கால பேரும் புகழோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விரியா விரைவுகின்றோம். எந்த நாடகத்தினை கொடுத்தாலும் மிக சிறந்த முறையிலே சிறந்த நடிகர்களை கொண்டு அமைத்துக் கொடுக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் அன்பை அருமை மாமா சாமி கோட்டைப்பட்டியை சேர்ந்த சாமி கண்ணு மாமா கலைஞர் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
ஆடும் மகிழே அகிலழகிய தோகை
ஆடு மயிலே அது
உள்ளமென்னும் காரணத்தால் கந்த உறவு கொண்டானாசையினார், உறவு கொண்டானாசையினார். எனக்கோ இடமும் உண்டு அருள் மனத்தே முருகன் மலரருகிலே எனக்கோ இடமும் உண்டு. கார்த்திகை விளக்கு கண்டோரம் அருள் காடி சுமக்கும் கந்தருடன்,
கார்த்திகை விளக்கு கண்டருடன் திரு காவடி சுமக்கும்
வரும் கார்த்திகை மலையாயலங்கோடும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம்,
கந்தன் தருவார் எதிர்காலம்.
எனக்கோ இடமும் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலருகிலே எனக்கோ இடமும் உண்டு. ஆ ஆ ஓ ஆ. இது ஒரு நாடகத்திலே சீரும் சிறப்புமாக ஏற்பாடு கொடுத்த அருமை தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நண்பர்கள் அத்தனை பேர்களுக்கு என்னுடைய சார்பாக அருமையப்பா சாமிக்கண்ணு நாயக்கர் ஐயப்பா அவர்கள் குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு பிரியா அன்புடன் விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.